தியான் மீடியாஸ் நேயர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஈரோடு உதயகுமார் தியானம் சார்ந்த குறிப்புகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நாம் ஒவ்வொரு ஜோதிட குறிப்பிலையும் பேசிக்கிட்டே வந்தோம் இந்த தியானத்தால் ஏற்படக்கூடிய பயன்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம் அதை சார்ந்த சில சந்தேகங்களையும் நம்மளுடைய நேயர்கள் நமக்கு கேட்டிருக்காங்க சில குறிப்புகள் எல்லாம் பேசுவோமே சரி தியானம் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அவசியம் அதே போல் தியானத்தினுடைய ஆற்றல் அந்த இறைவனுடைய இறை சக்தியை நாம் நமக்குள்ளே உள்ளே வாங்கிக்கிறதால ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த தியானத்தில் பல விஷயங்கள் இருக்குது இறை சக்தியை இந்த தியானத்தின் மூலமாக நம்ம நம்மளுடைய தேகத்திற்குள்ளார எடுத்துக்கிறதால அற்புதமான மாற்றங்கள் நிகழும் அதற்காக தான் நம்ம என்ன செய்கிறோம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தியானத்தை பற்றி நாம் தனித்தனியாக குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம் இதிலும் குறிப்பாக பாருங்க நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாற்றமான விஷயங்களை பேசினாலும் எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான உடல்வாகு இல்லை ஒருத்தர் குண்டாக இருப்பார் ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாங்க ஒருத்தங்க நடுத்தரமான உடல்வாகு கொண்டவங்களாக இருப்பாங்க அதே போல் தான் எல்லோருடைய உணவு பழக்கங்களும் வேறு வேறு எல்லாருக்கும் ஒருத்தர் பார்த்திங்கன்னா சைவம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க ஒரு சிலர் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உணவு பழக்கங்களை வச்சுருப்பாங்க சிலருக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும் சிலருக்கு காரம் பிடிக்கும் சிலருக்கு புளிப்பான உணவுகளெல்லாம் பிடிக்கும் இதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்க முறைகளும் உடல் வாகும் இருக்குது சரி ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒவ்வொரு விதமான பதிவுகள் இருக்கும் இல்லையா இப்போ பார்த்திங்கன்னாக்க ஒரு நல்ல உடல் பலம் உள்ளவர்களுடைய வழியில் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் பலமாக இருப்பாங்க ஒவ்வொரு மனிதர்காரையும் தனித்தனியாக நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவர்களுடைய முன்னோர்களுடைய பதிவுகள் இருக்கும் இதற்கு தக்கவாறு அவர்களுடைய தொழில் இதற்கு தக்கவாறு அவர்களுடைய மனோநிலை இதெல்லாம் இருக்கும் இப்போது எல்லோருக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக உணவு பழக்க முறை உடல் வாகு அவர்களுடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி இப்படிலாம் இருக்கும் இல்லையா முன்னோர்களுக்கு ஏதாவது உடல் உபாதை இருக்குது அப்படின்னா இந்த தலைமுறையினருக்கு அவர்களுடைய உடல் உபாதைகளையும் கொஞ்சம் பாதிப்புகளையும் ஏற்படுத்தும் இந்த மாதிரி தொடர்ந்து குறிப்புகள் இருக்கிற மாதிரி தியானத்துலையும் பாருங்க எப்படி எல்லோருக்கும் ஒரே விதமான தியானம் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு வேறு மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணங்கள் அவருடைய உணவு பழக்க முறை அவருடைய உடல் வாகு இதையெல்லாம் பொறுத்து தனித்தனியாக தியானங்கள் இருக்குங்கிறத நம்ம முன்பே பல பதிவுகளில் சிறு சிறு பதிவுகளாக பேசியிருக்கோம் இன்றைக்கி குறிப்பாக பாருங்களே இதில் இன்னும் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஒவ்வொரு ராசியினருக்கும் அந்த ராசிக்குண்டான குணங்களை பொறுத்து அந்த ராசிக்குண்டான கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து எது போன்ற தியானம் இவர்களுக்கு பலன் கொடுக்கும் பலன் பலன்தானே தியானங்கிறதே இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும் இறைவனுடைய சக்தியை முழுமையாக உள்ளே ஈர்ப்பதும் தானே தியானம் இந்த தியானம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா உக்காந்து தியானம் பண்ணுங்க ஒரு அரை மணி நேரமாவது ஒரு விளக்கு பற்ற வச்சு கண்ணை மூடி அமைதியாக இருங்க இதுவே மாற்றத்தை கொடுக்கும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க இந்த பயிற்சி செய்யுங்க இந்த பயிற்சியால் செய்யக்கூடிய தியானத்தில் பலன் இருக்கும் ஒரு சிலர் குறிப்பிட்ட தெய்வத்தை நினச்சிக்கோங்க அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு இந்த குணம் ஒவ்வொரு ராசியை பொறுத்திருக்கு இனி இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம் யார் யாருக்கு எது போன்ற தியானங்களெல்லாம் ஒத்துவங்க ஒத்து வருங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே ஒவ்வொரு ராசியினருக்காக பேசுவோம் இந்த இடத்துல தியானத்தை ஜோதிடத்தோடு சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இதை உருவாக்குவோம் சரியா இந்த பயனுள்ள விஷயத்தை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க சிறு குறிப்புகளாக பேசுவோமே மிதுனம் ராசி நண்பர்களுக்கு எந்த தியானம் அதிகமான பலன்களை கொடுக்குங்கிறத பார்ப்போமே ஏன்னா எல்லோருக்கும் ஒரே வகையான தியானம் இல்லை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான தியானங்கள் பொருந்தும் அதற்கு அவர் அவர்கள் பிறந்திருக்கக்கூடிய ராசி வைத்து கொண்டு பலன் எடுக்கலாங்கிறது தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டே வரோம் இன்றைக்கி நம்ம பேசக்கூடியது பார்த்திங்கன்னா மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு உண்டான தியானம் என்ன தியானத்தால் இவர்களுக்கு அதிகமான பலன் கிடைக்கும் இந்த ஆன்மீக சக்தி இந்த இறை சக்தியை உணர்வதற்கு இவர்களுக்கு எந்த தியானத்தினுடைய யுக்தி அதிகமாக பயன்படுங்கிறதெல்லாம் சில குறிப்புகளாக பேசுவோமே சரி இந்த மிதுனம் கண்ணின்னு சொல்லக்கூடியது இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான் இல்லையா புதன் வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ராசி அதிபதி இந்த ராசியில பிறந்தவர்களுக்கெல்லாம் புதன் அதிகாரமுள்ள கிரகமாகுது சரி இவரை வைத்துக்கிட்டு இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு அதாவது மிதுனம் கண்ணியில் பிறந்தவர்களுக்கு எந்த தியானம் ஒத்துவம் பார்ப்போமே சரி புதன்னாவே அறிவு அறிவு கிரகம் இல்லையா அதே போல் வித்தைகளுக்கு அதிகாரமுள்ள கிரகம் புதன் இந்த புதன்ற கிரகம் யாரெல்லாம் ஜாதகத்தில் வலுவாக இருக்கோ அல்லது மிதனம் கண்ணீராசியில் பிறந்திருக்காங்களோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா யோகா போன்ற கலைகளால் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும் இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடியதே யோகா யோகாக்கு பிறகு தியானம் ஒரு யோகா பயிற்சிக்கு அப்புறம் தியான பயிற்சியெல்லாம் வச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயம் இவர்களுடைய ஆன்மீக உணர்வு இன்னும் அதிகமாகுமா இவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கறது இந்த வித்தையாக இதையும் ஒரு வித்தையாகத்தான் எடுத்துக்கிறோம் யோகாவையும் இவர்களுக்கு பாருங்களே இவங்க இருக்கக்கூடிய இடத்துல சென்னாயுருவி அப்படின்ற வேரை இவங்க பயன்படுத்தினாங்கன்னா தியானம் செய்யக்கூடிய இடத்துல இந்த சென்னாயுருவி அப்படிங்கிற சமித்தை வச்சுட்டு இவங்க தியானம் செய்கிறாங்க அப்படின்னா அதனுடைய வேரை வச்சுட்டு தியானம் செய்கிறாங்கன்னா இவங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும் நல்லா கவனித்து பாருங்கள் இவங்களுக்கு பொதுவாகவே சில நம்பிக்கை எல்லாம் இருக்கும் இல்லையா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மூலிகை அதே போல் இந்த வேறு இதையெல்லாம் இந்த தியானத்திற்காக இந்த ஆன்மீக வளர்ச்சிக்காக பயன்படுத்துவதில் கொஞ்சம் ஆர்வமும் இருக்கும் நல்லா கவனித்து பாருங்கள் இவங்களுக்கு இந்த வித்தை சம்மந்தப்பட்டது அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூலிகைகளை பயன்படுத்துகிறது சில குறிப்பிட்ட வேர்களை பயன்படுத்தி இந்த தியானத்தினுடைய சக்தியை அந்த உள் உணர்வை அதிகப்படுத்துறதுக்கெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க இதை நல்லா கவனித்து பார்க்கணும் இதை பயன்படுத்தி ஒரு சிலருக்கு வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கு ஏன்னா இவர்களுடைய நம்பிக்கை அதில் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த குறிப்பிட்ட வேறு மூலிகையெல்லாம் பயன்படுத்தினா ஆன்மீக சக்தி ரொம்ப உயர்வாக இருக்குங்கிற நம்பிக்கையின் பேர்லேயே இவங்களுக்கு பலன் கொடுக்கிறதும் இருக்கு இதே போலதான் பாருங்களேன் அனாகத சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த ஹாட் சக்கராவில் இவங்க அதிகமான கவனத்தை செலுத்த செலுத்த இவங்களுடைய ஆறா இன்னும் கொஞ்சம் பலமாகும் இவங்களுடைய சக்திகள் எல்லாம் இன்னும் கூடும் இந்த இறைவனுடைய அனுகிரகத்தை இந்த தெய்வத்தினுடைய சக்தியை அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை இவங்க சீக்கிரமாகவே உள்ளே ஈர்க்கக்கூடிய ஒரு வசியமிக்க மனிதர்கள் தான் மிதினம் கன்னி பிறந்திருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு இன்னும் ஒரு படி மேல் உயர்ந்து பலன் சொல்லணுன்னா இவங்களுக்கு நல்லா கவனித்து பாருங்களே பயிற்சி எப்பயுமே தியானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் என்னது மூச்சு பயிற்சி சொல்கிறோம்ல எல்லோருக்கும் ஒரே வகையான பலன்கள் இல்லைனாலும் இந்த மிதுனம் கண்ணியில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு பயிற்சி மூச்சு பயிற்சி தியானத்திற்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் இவர்களுடைய தியானத்திற்கு ரொம்ப அதிகமாக முக்கியமாக பலன் கொடுக்கிறதே பார்த்திங்கன்னா இவங்களுடைய சுவாச பயிற்சி பலன் கொடுக்கும் இவங்க எப்பொழுதுமே தியானம் செய்வதற்கு முன்பு கொஞ்சம் சுவாச பயிற்சியை மூச்சு பயிற்சியை செய்துக்கிட்டு அதன் பிறகு தியானத்தில் ஈடுபட்டாங்கன்னா நிச்சயம் இவர்களுடைய தியானம் இன்னும் வளர்ச்சிக்குரியதாக இருக்கும் அந்த இறை ஆற்றலை இன்னும் சீக்கிரம் இவங்க உள்ளே வாங்கிக்க முடியும் அப்போது இந்த மனம் ஒருநிலைப்படுவதற்கும் தியானத்தினுடைய சக்தி அதிகமாகறதுக்கும் இந்த தியானத்தின் மூலமாக அந்த இறை சக்தியை உள்ளே ஈர்ப்பதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுதலாக இந்த சில சில குறிப்புகளெல்லாம் சொல்லுகின்றோம் இவர்களுக்கு வந்து வித்தைனாவே யோகா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லது நடக்கும் சில மூலிகைகளை பயன்படுத்துவாங்க இதன் பேரில் இவங்க நம்பிக்கையின் பேரில் நன்மை நடந்ததும் இருக்குது பல விஷயங்கள் இருக்கு குறிப்புகளாக இருக்குது வாசியோகம் மூச்சு பயிற்சியை இவங்க செய்கிறதுனால இந்த இறை உணர்வை உணரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு மிதினம் கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் உண்டு ஆகையினால் பயிற்சி பண்ணி பாருங்கள் இந்த பயிற்சியினுடைய பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு நாளும் நாளும் வளர்ச்சிக்குரியதாக இருக்குங்கிறது உண்மைதானே கடகராசி நண்பர்களுக்கு எது போன்ற தியானம் இவர்களுடைய உள் உணர்வை அதிகமாக்கும் அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை பெற முடியும் இறை சக்தியை உள்ளே ஈர்க்க முடியும் என்ன வகையான தியானம் பண்ணுறதுனால இவங்களுக்கு பலன் இருக்குதுன்னு பார்ப்போமே கடகமே சந்திரனுடைய ராசி சந்திரன் யார் மனோகாரகன் சந்திரன் பார்த்திங்கன்னா இவர்களுடைய மனம் ஒருநிலைப்படுறது தான் மிகப்பெரிய விஷயமே இவங்களுக்கு ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் சந்திரன்னா யார் மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறோம் இந்த மனோகாரகன் சின்ன விஷயமே இல்லை சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகின்ற அற்புதமான கிரகம் ரொம்ப குறுகிய காலத்தில் ஆகக்கூடிய கிரகம் ரெண்டே கால் நாள் ஒரு இடத்துல இருந்து பலன் கொடுக்கக்கூடிய கிரகம் இது பார்த்திங்கன்னாக்கா மனோகாரகன்னு சொல்கிறோம் முதல்ல எது பலமோ ஒரு மனிதனுக்கு அதுவும் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு எது பலமோ அதுவே பலவீனம் அப்படின்னு சொல்கிறோம் எப்படி இந்த மனோகாரகன் எவ்வளோ மனம் தைரியமாக எவ்வளோ மனம் தெளிவாக இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் இவர்கள் எடுக்கக்கூடிய செயல்களும் இருக்கோ அதே போல் சில நேரத்தில் எல்லாம் தடுமாறமும் ஆரம்பிச்சிருவாங்க ஏன்னா சந்திரனுக்கு ரெண்டு தன்மை உண்டு தேய்பிரை சந்திரனும் இருக்குது வளர்பிரை சந்திரனும் இருக்குது இதே போல் தான் இவர்கள் கொஞ்சம் தடுமாறக்கூடிய குணங்களையும் ஏற்படுத்தும் இது ஜாதகத்தில் சந்திரனோடு சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து பல விஷயங்கள் பேசும் சரி முதல்ல ஜாதகத்துக்கு ஒரு பலன் இருந்தாலும் இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் சந்திரனுடைய ஆளுமையில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய தியானத்தை பற்றி சில விஷயங்கள் பார்ப்போமே என்னென்னா முதல்ல தியானம் இவர்களுடைய மனம் செயல்படாமல் இருக்கணும் இவங்க கண்ண முடி உட்காந்தாங்கன்னா மனம் ஓட ஆரம்பிச்சுதுன்னா எந்த தியானம் இவர்களுக்கு பயிற்சி சித்திக்கும் எந்த பயிற்சியும் உங்களுக்கு பெரிய அளவில் பலன் கொடுக்காது இப்போ மனதை கடக்கக்கூடிய இந்த மனம் கடந்து செய்ய வேண்டிய சில விஷயங்களை இவங்க சரியாக செய்துக்கணும் அதே போல் மனதில் ஏற்படக்கூடிய அழுத்தங்களையும் மனம் ஆள் மனதில் பதிவாகக்கூடியதையும் இவங்க வெளியில் தள்ளக்கூடிய அற்புதமான யுக்திகளை இவங்க முதல்ல தியானத்துக்கு முன்னால் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் மனம் ஒருநிலைப்படுவதற்கு இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விளக்கு வச்சுக்குவாங்க இது என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல மனம் அப்படியே வேறு வேறு திசைகளில் ஓடிக்கிட்டே இருக்கிற மனத்தை ஒரு பகுதிக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு விளக்கை ஒன்று பற்ற வச்சுட்டு அந்த விளக்க கண் சிமிட்டாமல் பார்த்தாங்கனாவே எல்லா கவனங்களும் குறைய ஆரம்பிச்சிடும் அந்த தீபத்தில் மட்டுமே கவனங்கள் இருக்கும் நல்லா கவனித்து பாருங்கள் ஒரு விளக்கை வச்சு பற்ற வச்சுட்டு அதில் மூன்று நிலைகளை கவனிப்பாங்க முதல்ல கீழே இருக்கக்கூடிய திரி மேலே இருக்கக்கூடிய அந்த நுனிப்பகுதி மேலே இருக்கக்கூடிய டிப் அந்த ஆடு மல்லையா நுனிப்பகுதி மையப்பகுதி இப்படி மூன்று விதமாக கவனிப்பாங்க விளக்க இப்படி கவனிக்கின்ற பொழுது என்ன ஆகும்னா மனம் வேறு இடங்களுக்கு சிதறாமல் அந்த விளக்க கவனிக்கிறதுல மட்டுமே இருக்குமா இது ஒரு வகையான யுக்தி இந்த மனதை கடக்க கடப்பதற்கு பல யுக்திகள் இருக்குது பல விதிகள் பல யுக்திகள் இருக்குது இந்த மனதை கடந்து செல்வதற்கு இந்த மனசில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் முதல்ல யாரும் இல்லாத ஒரு இருட்டான அறையில் உட்காந்து தனியாக பேசி தீர்க்கிறவங்களாம் இருக்கிறாங்க ஏதோ எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டு சின்னதாக ஒரு மியூசிக் வச்சுட்டு அவங்க மனசில் என்னென்ன இருக்கோ அப்படியே தனியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர் கவனித்து பாருங்கள் இந்த சந்திரனுடைய ஆளுமை கொஞ்சம் சரியாக இல்லைன்னா ரோட்டில் வண்டியில் போகும்போது அவங்களே பேசிக்கிட்டே போவாங்க வரும்போது பேசிட்டே வருவாங்க இதனால் விபத்துகள் ஏற்படுறதெல்லாம் கூட இருக்கு ஆகையினால் இவர்களுக்கு மனம் தியானத்தை நோக்கி மட்டும் இருக்கணும்னா இந்த விளக்கு பயிற்சி ஒரு வகையான பயிற்சி ஒரு வகையாக இந்த விளக்கை கவனிக்கிறது ஒரு அற்புதமான பலனை கொடுக்குங்கிறது உண்மைதான் இவங்களுக்கு இன்னும் பல யுக்திகள் இருக்கு இந்த மனம் கடந்து செல்லக்கூடிய பல யுக்திகள் இருக்கு முயற்சி பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு தியானம் மற்ற எல்லோரையும் விட இன்னும் அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும் ஏன்னா மனம் மட்டும் பார்த்தீங்கன்னா கண்ண மூடி என்ன என்னாகும் இங்கே உடம்பு இருக்கும் அமெரிக்காவில் மனசு இருக்கும் அமெரிக்காவில் சொந்தக்காரங்க இருக்கிறாங்களே என் பையன் யுஎஸில் இருக்கிறான் ஆப்பிரிக்காவில் இருக்கிறான் இந்த மாதிரி கவனங்கள் அதிகமாக உக்காந்த இடத்துலருந்து டக்குன்னு மாறக்கூடியது இந்த ராசியினருக்கு கொஞ்சம் அதிகம் இவர்களுடைய மனோபலங்கிறது மிகப்பெரிய விஷயமும் கூட இதுவே பலவீகனமாகவும் இருப்பதுண்டு ஆகையினால் இந்த மனம் கடந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது இவர்களுக்கு தியானத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம் அதனால் இந்த விளக்கு பயிற்சிங்கிறது ஒரு பயிற்சியாக சொல்கிறோம் நிறைய விஷயங்கள் இருக்குது ஒரு குருவினுடைய அனுகிரகத்தோடு செய்ய வேண்டிய அற்புதமான விஷயம் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள் பயிற்சி நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும் சிம்ம ராசி நண்பர்களுக்கு எது போன்ற தியானத்தால் அவர்களுடைய உள் உணர்வும் இறை சக்தியை உள்ளே ஈர்க்கக்கூடிய நிலையும் அதிகமாகுங்கிறத சில குறிப்புகளாக பார்ப்போமே சிம்மம் என்பதே சூரியனுடைய வீடு ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடியது சூரியன் இல்லையா எல்லாருக்கும் எல்லா கிரகங்களுக்கும் முதன்மையான கிரகம் இந்த சூரியன் சிம்ம ராசி இவருடைய ராசி இந்த ஒரு ராசிக்கு தான் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு ராசி சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரே ராசி இல்லையா அதில் சிம்மம் சூரியனுடைய ராசி சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கும் சூரியன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறவங்களுக்கும் எந்த தியானம் அதிகமாக பயன்படும் அது ஒரு குறிப்புகளாக பேசுவோமே சரி எல்லோருக்கும் ஒரே வகையான தியானம் இல்லை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தியானங்கள் இருக்குங்கிறதுக்காக பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரும் சரி சிம்மம்னு சொல்லக்கூடியதை சூரியன் சூரியன்னா ஒரு வெப்பமான கிரகம் இது என்ன பண்ணும் ஒரு மனிதருக்கு ரொம்ப வலுவாக இருந்ததுன்னா அவருக்கு கொஞ்சம் கோபம் படக்கூடிய மனிதராக இருப்பார் உடல் உஷ்ணமான மனிதராக எல்லாம் இருப்பார் இதெல்லாம் பார்க்குறோம் இந்த எல்லா விஷயங்களையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம் சரி இந்த சக்ராஸ் தியானம்னு சொல்கிறோம் இல்லையா அதில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது சக்கரத்தில் மூலாதாரத்தில் இருந்து வரக்கூடிய மூன்றாவது சக்கரத்தில் இவர்கள் கொஞ்சம் அதிகமாக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம் அந்த இடத்துல கவனத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா இவர்களுக்கு பொதுவாகவே ஒரு நல்ல அற்புதமான ஒரு உணர்வும் அற்புதமான சக்தியும் அவர்களுக்குள்ளார அவர்களாகவே உணர முடியும் பொதுவாகவே இது எல்லா சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம லக்னக்காரர்களுக்கும் இந்த விஷயங்கள் பொருந்தும் ஏன்னா சூரியனுக்கு வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஆளுமை இருக்குது மூன்றாவது சக்கரத்தில் ஆளுமை இருக்குது ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பேசுகிறதில் பின்பு பேசுவோம் நிறைய குறிப்புகள் நிறைய பதிவுகளாக போடுவோம் சரி அந்த சக்கரத்தில் மூன்றாவது சக்கரமாகவும் இப்போ எப்பொழுதுமே சூரியன் சொல்லக்கூடியது ஒரு ஒலி கிரகம்னு சொல்கிறோம் இந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் தான் இந்த உலக உயிர்கள் எல்லாருக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது செடி கொடியிலிருந்து மனிதர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதே இந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் தான் சரி சூரியனிலிருந்து தான் கோள்கள் கோள்கள்லேருந்து வரக்கூடிய கதிர்கள் அதே போல் இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய கதிர்கள் எல்லாம் முதல்ல இந்த கதிர்களை அங்கிருந்து வரக்கூடிய கதிர்களை ஒவ்வொரு கிரகத்திலிருந்தும் வரக்கூடிய கதிர்களுக்கு ஒவ்வொரு நிறங்கள் உண்டு இதை நம்ம பல பதிவுகளில் பார்த்தோம் எல்லோருக்கும் ஒரே வகையான தியானம் இல்லை இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு கதிர்களை அதாவது மேலிருந்து வரக்கூடிய இருந்து வரக்கூடிய இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய கதிர்களை உச்சியின் வழியாக நம்மளுடைய தலை உச்சியின் வழியாக உள்ளே வரதாக ஒரு கற்பனையில் சில தியான பயிற்சிகள் செய்து பாருங்களே ஒவ்வொரு இருந்தும் நம்ம பல பதிவுகளில் பார்த்துட்டோம் ஒரு ஒரு கோளுக்கு என்னென்ன நிறத்தில் கதிர்கள் வரும் அந்த கதிர்களை உச்சியின் வழியாக உள்ளே ஈர்த்து எந்தெந்த சக்கரங்களில் நிறுத்தி தியானம் செய்கிறோங்கிறதையும் பார்த்துட்டோம் இல்லையா இப்போ பொதுவாக எல்லா கதிர்களையும் எல்லா நிறமான கதிர்களையுமே இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த சக்தியை ஒளியே இந்த உச்சியின் வழியாக உள்ளே வருவதாக தியானம் செய்தாங்கன்னா இந்த தியானம் அவர்களுக்கு ஒரு முக வசியத்தையும் போல் தொழிலில் வெற்றியும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்படுத்துமா ஒளியை தியானமாக செய்கின்ற பொழுது இந்த உச்சியின் வழியாக வரக்கூடிய கதிர்களை தியானமாக செய்கின்ற பொழுது உள்ளே வருவதை தியானமாக செய்கின்ற பொழுது இவர்களுடைய வாழ்வின் நாளும் நாளும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காண முடியும் செய்து பாருங்கள் செய்தடைய பலனை ஒரு குறிப்பாக பேசுவோமே வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் நிறைய விஷயங்கள் தியானத்தோடு இந்த ஜோதிடத்தை எந்தெந்த இடத்துலலாம் பயன்படுத்திக்கலாங்கிறது பேசுவோம் சரி இப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் தொடர்ந்து ஆய்வு செய்துகிட்டே வருவோமே ஒவ்வொருத்தர் ராசியினுடைய குணத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் எடுக்கிறோம் ஜோதிடத்தோட தியானம் எந்த அளவுக்கு ஒன்றியிருக்கு இருக்குது ஜோதிடத்தை எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகளில் அற்புதமான பதிவுகளாக ஒவ்வொரு பதிவுகளாக சொல்லிக்கிட்டே வருவோமே ஏன்னா முன்பே பதிவுகளில் பல விஷயங்கள் சொல்லிட்டாங்க அந்த இறைநிலையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டின்னு சொல்லியாச்சு அந்த இறைவனுடைய இறை நிலையை உணர்வதற்கும் அந்த இறை சக்தியை அடைவதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுல அந்த ஜோதிடம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுதோ எது வரைக்கும் நம்மனால் பயன்படுத்திக்க முடியுமோ அந்தந்த யுக்திகளை எல்லாம் பயன்படுத்துவோம் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டான அற்புதமான நாளாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை இறைவனுடைய அருளோடு எல்லாம் தீர்க்க ஆயுளோடு தேக ஆரோக்கியத்தோடு நம்மளுடைய நேயர்கள் இதை பார்க்கின்ற அத்துணை நேயர்களுக்கும் நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும் வேண்டிக்கொள்கிறேன்